வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ப்ளஸ் டூ அரியர் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்திருக்கு. அது எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அரசு தேர்வுகள் இயக்கம் நடத்தும் இந்த ப்ளஸ் டூ அரியருக்கான ரிசல்ட் வந்து இப்போ வந்திருக்கு. அதற்கான வெப்சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு வர பேஜில் அதில் வர first option higher secondary examination அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வர அடுத்த பேஜில் வந்து higher secondary year June two thousand twenty five private candidates professional certificate download அப்படின்னு இருக்கும். அந்த ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேஜில் உங்களுடைய எக்ஸாம் ரோல் நம்பர் மற்றும் டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் வந்து மேத்தமேட்டிக்கல் கேப்சா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் எக்ஸாம் ரோல் நம்பர் என்னவோ அது உங்களை ஹால் டிக்கெட்டில் இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம் ரோல் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பிறந்த வருஷத்தை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மந்த்து, பிறந்த மாதத்தை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டேட், இந்த வரிசையில் கொடுத்துட்டு இந்த டென் ப்ளஸ் ஒன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மேத்தமெட்டிக்கல் கேப்சா வரும். ஸோ ஆட் பண்ணுற மாதிரி வரும், சப்ட்ராக்ட் கழிக்கிற மாதிரி வரும். ஸோ அது என்னவோ பார்த்துட்டு நீங்கள் அந்த பாக்ஸில் வந்து அந்த விடையை போட்டுக்கோங்க. அப்புறம் சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான டவுன்லோட் லிங்க் வரும், மார்க் ஷீட் டவுன்லோட் லிங்க்கு. அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். சரியா நண்பர்களே? ஸோ இப்போ வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. சில வந்து அங்கே ரிசல்ட்டு லிங்க் இருந்தாலுமே கூட ரிசல்ட் வந்து ஷோ ஆக மாட்டேங்குது. ஓகேங்களா? நான் ஃபாலோ பண்ண இந்த வழியில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்கள் ரிசல்ட் வந்து டவுன்லோட் ஆகிடும். சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.